அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம ராகி மாவு வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். நம்ம எந்த கப்பில் ராகி மாவு எடுக்கிறோமோ அதே கப்லேயே வந்து ஒரு கப் வெல்லம் எடுத்துக்கணும். நம்ம சப்ஸ்கிரைபர் அன்னபூரணிங்கிறவங்க ராகி மாவில் கொலக்கட்டை பண்ணித்தர சொல்லி கேட்டிருந்தாங்க. அதனால் நம்ம இன்றைக்கி ஸ்வீட் கொலக்கட்டை பண்ணி காட்ட போகிறோம். ரெண்டுமே ஒரே அளவு மெஷர்மெண்ட்டாக எடுத்துக்கணும். ஒரு கப் ராகி மாவுனா ஒரு கப் வெல்லம், இதுதான் ரேஷியோ. ஃபஸ்ட்டு வந்து நம்ம வெள்ளை கரைசலை ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு இங்கே ஒரு பாத்திரத்தில் நம்ம எடுத்து வச்ச ஒரு கப் இடித்த வெல்லம் அதை வந்து உள்ளே சேர்த்துடலாம். இப்போ இதில் நம்ம ஒரு கால் கப்பு மட்டும் தண்ணி எடுத்து சேர்த்துக்கலாம். வெல்லம் எடுத்த அதே கப்லேயே வந்து கால் கப் தண்ணி சேர்த்துருக்கோம். சேர்த்து அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. வெல்லம் வந்து பாகாகணும்லாம் இல்லை, வெல்லம் கரைஞ்சாலே போதும். மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெல்லம் எல்லாமே கரைஞ்சி வந்துடுது பாருங்கள். நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணியாச்சு. இந்த வெள்ளை கரைசல் கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம இதை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். வெல்லத்தில் வந்து அடியில் டஸ்டெல்லாம் இருக்கும், அதனால் ஃபில்டர் பண்ணிவிட்டு எடுத்துப்போம். வெள்ளை கரைசல் ஆறுறதுக்குள்ளே நல்ல ஒரு அடிகனமான கடாயை எடுத்துக்கலாம். அதில் நம்ம எடுத்து வச்ச ஒரு கப் ராகி மாவை உள்ளே சேர்த்துப்போம். அடுப்பை மிதமான சூட்லேயே வச்சுட்டு ராகி மாவை வறுத்து எடுத்துக்க போகிறோம். கொஞ்சம் டைம் எடுக்கும், அதனால் மிதமான சூட்லேயே வச்சுட்டு வறுத்துக்கலாம். இப்போ அடுப்பை லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷமாவது நம்ம வந்து இந்த மாதிரி வறுத்துருப்போம். பாருங்கள், மாவு வந்து கொஞ்சம் அப்படியே கலர் மாறி வருது. அந்த ராகியோட ஸ்மெல்லும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்லா வருது. இந்த டைமில் நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாவை ஒரு சைடு வச்சுக்கலாம். இப்போ இங்கே சைடில் இன்னொரு கடாயில் எந்த கப்பில் நம்ம ராகி மாவு எடுத்தோமோ அதே கப்லேயே வந்து அரை கப் அவல் எடுத்திருக்கோம். அவலை வந்து கொஞ்சம் வறுத்துட்டு இதை வந்து நம்ம இப்போ பொடி பண்ணி எடுத்துக்க போகிறோம். அதனால் நம்ம இதை வறுத்துக்கலாம். வறுத்துட்டு பொடி பண்ணால் நல்லா பொடியாகி வரும். நீங்கள் எந்த அவல்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நாங்கள் இன்றைக்கி லேசான அவல் தான் எடுத்திருக்கோம். வறுத்துப்போம். ஜஸ்ட் லைட்டாக மட்டும் அவலை நம்ம ரோஸ்ட் பண்ணாலே போதும். இப்போ இதை வந்து நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். அதே கடாயிலேயே அரை கப் வேர்க்கடலை. நான் வந்து பச்சை வேர்க்கடலை சேர்க்கறனால இந்த மாதிரி வறுத்து எடுத்துட்டு பண்ணுறேன். சப்போஸ் நீங்கள் வறுத்த வேர்க்கடலை எடுத்தீங்கன்னா டேரெக்டாக நீங்கள் மிக்சி ஜாரில் பொடி பண்ணி எடுத்துக்கலாம். வேர்க்கடலையும் நல்லா வறுத்தெடுத்தாச்சு. இதையும் ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டோம். இப்போ நம்ம வறுத்த வேர்க்கடலை அவல் ரெண்டுமே வந்து கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம பொடி பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம வறுத்த வேர்க்கடலை அவல் ரெண்டையுமே பாருங்கள் பொடி பண்ணி ரெடியாக எடுத்து வச்சாச்சு. இங்கே நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிட்டோம். நம்ம வறுத்த ராகி மாவோட ஃபஸ்ட்டு நம்ம அரைச்ச அந்த வேர்க்கடலை பொடியை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அப்படியே நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம்.
சாதாரண ராகி மாவில் நம்ம கொழக்கட்டை பண்ணும்போது டேஸ்ட் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். குட்டீஸ்க்கெல்லாம் நம்ம ஈவினிங் டைம் கொடுத்தா அவ்வளோ ஆசையாக சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நம்ம அவல், வேர்க்கடலை அதை எல்லாத்தையும் வறுத்து பொடி பண்ணி பண்ணும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அவ்வளோ ஆசையாக சாப்பிடுவாங்க. வேர்க்கடலை பொடியோடு சேர்த்து கலந்தாச்சு. நம்ம இப்போ இதில் அரைச்ச அவலை உள்ளே சேர்த்துடலாம். அவலோட சேர்த்து கலந்து விட்டுப்போம். தேங்காய் துருவல் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அதையும் உள்ளே சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஒரு நிமிஷத்துக்காவது சேர்த்து கலந்துக்கோங்க. அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சம் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். ஏலக்காய் பொடியோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. வறுக்க வறுக்க மாவு பாருங்க அப்படியே கொஞ்சம் உதிரி உதிரியாக வர ஆரம்பிக்குது. சேர்த்து கலந்துப்போம். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து நெய்யை சேர்த்து சேர்த்து மிக்ஸ் பண்ணி விடணும். நம்ம கையில் வந்து கொழக்கட்டை பிடிக்கிற பதத்துக்கு வர மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டே இருக்கலாம். இப்போ ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கோம். ஃபஸ்ட்டு இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் சேர்த்து கலந்துட்டு அப்புறம் இன்னும் கொஞ்சம் நம்ம நெய் ஆட் பண்ணணும். நெய் நல்லா பைண்ட் ஆகிற மாதிரி கலந்து விட்டாச்சு. இப்போ இதில் நம்ம வெள்ளை கரைசலை அப்படியே ஃபில்டர் பண்ணி டைரெக்டாக இந்த மாவுலேயே நம்ம வந்து சேர்க்க போகிறோம். வெள்ளை கரைசலை ஃபில்டர் பண்ணி சேர்க்கும் போது அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த மாதிரி வெள்ளை கரைசலை ஃபில்டர் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். அடுப்பை இதுக்கப்புறம் லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. சேர்த்து கலந்துக்கலாம். நல்லா பைண்டாகி சேர்ந்து வர ஆரம்பிக்குது. ஸ்டவ்வை வந்து நம்ம சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்டுலேயே பாருங்கள் அப்படியே நம்ம கலந்து விட்டாலே நல்லா சேர்ந்து வந்துடும். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டோம். சூப்பராக பைண்டாகி வந்துருச்சு பாருங்கள். நம்ம எடுத்த அளவுக்கு ஒரு கப் ராகி மாவுனா ஒரு கப் வெல்லத்தை இடித்து எடுத்துக்கோங்க. நல்லா சேர்த்து கலந்தாச்சு. லாஸ்ட்டாக இதில் ஒரு அரை ஸ்பூன் நம்ம நெய்யை விட்டுட்டு இறக்கிடலாம். நெய்யோடு சேர்த்துட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணிட்டுருவோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபியும் கூட ராகியில் பண்ணுறனால. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பிளேட்டில் கொட்டியாச்சு. கொஞ்சம் கை பிடிக்கிற அளவுக்கு சூடு வரட்டும். வந்ததுக்கப்புறம் நம்ம அப்படியே உருண்டைகளாக உருட்டிக்கலாம். கொஞ்சம் ஆறட்டும். சாதாரணமாக நம்ம ராகி கொழுக்கட்டை பண்ணுறதோட இந்த மாதிரி வேர்க்கடலையெல்லாம் அரைச்சி போட்டிருக்கோம். அவல்லாம் போட்டனால ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். இட்லி பிளேட்டில் தான் நம்ம பாயில் பண்ணி எடுக்க போகிறோம். இட்லி பிளேட்டில் நம்ம நெய்யை தடவிக்கலாம்.
கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வந்தாச்சு. நீங்கள் கையில் எடுத்து உருட்டிங்கனாலே எவ்வளோ சூப்பராக உருண்டை பிடிக்க வருது பாருங்கள். நீங்கள் எந்த சைஸுக்குனாலும் நீங்கள் உருட்டிக்கலாம். ஆல்ரெடி ஒன்றை உருண்டை பிடிச்சிருக்கோம், சூப்பராக வந்திருக்கு. இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இட்லி பாத்திரத்தில் அடியில் தண்ணி வச்சுருக்கோம். தண்ணி வந்து கொதி வந்ததும் நம்ம ரெடி பண்ணி வச்ச அந்த பிளேட்டை உள்ளே இறக்கி வச்சிடலாம். பாருங்கள், நமக்கு மொத்தமாக ஒம்பது கொழக்கட்டை வந்திருக்கு. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் மீடியம் ஃப்ளேமில் வேகட்டும், மூடி வச்சிடலாம். இட்லி பிளேட் எடுத்து வெளியே வச்சாச்சு. கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம எப்படி ரெடியாக இருக்குன்னு பார்க்கலாம். இன்றைக்கி ரெசிபி பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே ஹெல்த்தியான ராகியில் ஸ்வீட் கொழக்கட்டை பண்ணி காட்டியிருக்கோம். ஒன்றே ஒன்று மட்டும் நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். உள்ள அருமையாக வெந்து பர்ஃபெக்டாக வந்திருக்கு. கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.